இந்த வீட்டில் ஒரு நிம்மதியாக தூங்க முடியுதா? எப்போ பார்த்தாலும் இதை போட்டு விட்டுட்டு. அம்மா ஏம்மா அந்த ரேடியோ பற்றி ஆஃப் பண்ணிட்டு போ.
ஆ வந்து ஆஃப் பண்ணுறேன், நல்லா தூங்கி எந்திரிங்க பொம்பளை பிள்ளைய. அஞ்சு பெற்று வச்சிருக்கேன், அஞ்சு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம். ஏப்பா ஏப்பா ரவி.
என்னம்மா காப்பி போட்டிங்களா?
ஆமாப்பா போட்டேன், இந்தா ஆறி போயிடும், சீக்கிரம் குடிச்சிரு. ஏப்பா இவளுக்கு என்னப்பா இப்படி இருக்காளுக, ரொம்ப செல்லம் கொஞ்சிட்டு இருக்காளுக, போகிற இடத்துல நல்லா உத வாங்க போகிறாளுக.
அம்மா விடுங்கம்மா, தங்கச்சிங்க இங்கே தான் நிம்மதியாக இருக்க முடியும். போகிற இடத்துல எப்படி இருக்க போதோ யாருக்கு தெரியும்.
ம் அதுவும் சரிதான். சரிப்பா, உனக்கு டிஃபனுக்கு தோசை சட்னி எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், சாப்பிட்டு ஆஃபீஸ் கிளம்பிடு. சரியாப்பா?
அம்மா எனக்கு இப்போ டிஃபன் வேணாம்மா, இப்போ தானே டீ சாப்பிட்டேன். இப்போ சீக்கிரமாக கிளம்பணும், ஆஃபீஸ்க்கு ஒரு மீட்டிங் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு வாய் சாப்பிட்டு போயா.
வேணாம்மா, லேட் ஆகுது.
சரி அப்போ லஞ்சு டப்பாவாவது மறக்காமல் எடுத்துகிட்டு போ. தக்காளி சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் பண்ணி வச்சுருக்கேன்.
சரிம்மா.
ஏம்மா ராஜேஸ்வரி, ராஜேஸ்வரி, என் மூத்த மாவங்க ரொம்ப நல்ல பிள்ளை, பொறுமையான பிள்ளை. என்ன ஒழுங்காக பள்ளிக்கூடம் போகாமல் வீட்டோட இருக்கா. ஒரு கல்யாணம் கட்சி எதுக்கு பண்ணி பார்க்க முடியல. ரொம்ப நல்ல பிள்ளை. இப்போ கூப்பிட்றேன் பாருங்க, வருவா.
அம்மா என்னம்மா?
அப்பாவுக்கு கொஞ்சம் காப்பி கொண்டு போய் கொடுமா, பேப்பர் படிச்சுக்கிட்டு இருப்பாரு, கொஞ்சம் போய் காப்பி கொடுத்துறியா?
ஆ சரிம்மா. என்னப்பா பேப்பர்லாம் படித்து முடிச்சிட்டிங்களா?
ஆமாம்மா, டைம் ஆகுதுல, ஆஃபீஸ் கிளம்பணும்.
சரிப்பா சரிப்பா, சரி சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க, டிஃபன் ரெடியாக இருக்குது.
சரிம்மா. அண்ணன் கிளம்பிட்டானா?
ஆமாப்பா அண்ணன் கிளம்பிட்டாரு. இன்னைக்கு மீட்டிங் இருக்கான், அதனால சாப்பிடாம கூட கிளம்பிட்டாரு.
ஒரு வாய் சாப்பிட்டு போக என்ன, அந்த பையனும் படிச்சு முடிச்சதுலேருந்து ஓடா தேஞ்சுக்கிட்டு இருக்கான். குடும்பத்துக்காக ஓடி ஓடி உழைக்கிறான். ஏம்மா உன் தங்கச்சிங்கெல்லாம் எந்திரிச்சிட்டாங்களா?
எப்பயும் போல தான் ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
<laughs> இன்னும் இந்த பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க மாதிரியே இருக்குங்க. இப்பதான் பிறந்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ள வளர்ந்துட்டீங்க. இப்படியே எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் கடைசி வரைக்கும். அதுதான் நான் இந்த ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். சரிம்மா, நீ போ.
காலை எடுடி, நான் இப்போ மேலே போகணும்.
எடுக்க முடியாது.
உனக்கு என்ன அவ்வளோ திமிரு? எப்போ பார்த்தாலும் என் கூடயே வம்பிழுத்துக்கிட்டு இருக்க. ஒழுங்கு மரியாதை காலை எடு, இல்லைன்னா காலை மிதிச்சு நசுக்கிட்டு போயிடுவேன். நீ காலை மிதிச்சு நசுக்கு நான் பார்க்குறேன். தைரியம் இல்லாத பயந்தாங்கோலி, எதுக்குடி அம்மா கூப்பிட்ற? தைரியமா இருந்தா மிதிச்சுட்டு போடி போ.
அவ தான் சின்ன பிள்ளை, அந்த பிள்ளை கூட போய் சண்டை போடாட்டி எனக்கு ஏன்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? ஏம்மா அவ தாம்மா முதல்ல என்கிட்ட வம்புழுத்தா, என் காலை மிதிப்பேங்கிறாமா. இல்லம்மா, அவ காலை வச்சிருந்தா, நான் நான் சொன்னேன் காலை எடுக்கலனா மீச்சிருவேன்னு சொன்னேன். அப்படித்தாம்மா சொன்னேன், இவ எப்படி மாத்தி சொல்றா பாருமா. ஈஸ்வரி, ஒழுங்கு மரியாதை காலை கீழே வை. இந்த தெரியுதுல, நீ அந்த காலை கூட கீழே இறக்காம தானே இருக்க. சின்ன பிள்ளை, அந்த பிள்ளை கூட போய் போட்டி போடலாமா? உன்னை விட இளையவ தானே, கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா என்ன?
பாப்பா நானே விட்டு கொடுக்கணும். அவ எப்ப பார்த்தாலும் அவ நினைக்கிறது சாதிச்சுக்கிறா.
சரி சரி பூஜா குட்டி அழுகாத. ஈஸ்வரி நீயும் அழுகக்கூடாது சரியா? அம்மா உங்களுக்காக என்ன பண்ணி வச்சிருக்கேன் தெரியுமா? ரவா லட்டு. இன்னைக்கு ஸ்கூலுக்கு ரவா லட்டு ஸ்நாக்ஸாக கொண்டு போக போறீங்க. ஐ அப்படியாம்மா? எனக்கு என் ஃப்ரெண்டுகளுக்கு சேர்த்து கொடுக்கணும் சரியா? ஆமா, எனக்கும் என் ஃப்ரெண்டுகளுக்கு சேர்த்து கொடுக்கணும். ம் அம்மா ரெண்டு பேத்துக்கு சேர்த்து கொடுப்பேன். சமத்தா குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பணும் சரியா? சரிம்மா. ம் ஜாலி ஜாலி.